ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மகிமையான நேரத்திலும் கூட அப்பா பிதாவே, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க தேவரீர் தந்த நல்ல கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளும் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின் மூலமாக தகப்பனே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய உம்முடைய வார்த்தைகளை தேவரீர் எங்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஏசப்பா, நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, நீங்கள் ஆசீர்வதிங்க. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கண்பானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 24வது வசனத்தை நாம் தியானிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம் தந்த வசனத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். 24வது வசனம், தானியேல் 9:24, மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்திரிக்கிறதற்கும் மகா பரிசுத்தம் உள்ளவரை அபிஷேகம் பண்ணுவதற்கும் உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் இந்த வசனத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகளை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். தானியேலின் 9ஆம் அதிகாரத்தை அவர் ஜெபத்தில் அவர் தொடங்குகிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனின் அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கிறார்கள், மீட்கப்பட வேணும், ஜனங்கள் இந்த எப்படியாகிலும் இதிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் பாரப்பட்டதையும் ஜெபித்ததையும் பாவ அறிக்கை செய்ததையும் தொடர்ந்து நாம் தியானித்தோம். ஆனால் அவருடைய ஜெபத்தின் வெளிப்பாடாக தேவன் கொடுத்த அந்த வெளிப்பாடு தான் 24வது வசனம், 25, அந்த 27வது வசனம் வரையிலையும் பார்க்கிறோம். அவர் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அங்கே கொடுத்த வெளிப்பாடு தான் இங்கே பார்க்கிறோம். மீறுதல்கள் தவிர்க்கப்படணும், பாவம் தொலைக்கப்படணும். இப்போ மீறுதல், நியாயப்பிரமாணத்தை மீறிட்டோம். தேவனாகிய கர்த்தர் கொடுத்த வாக்குகள் வார்த்தைகள் எல்லாவற்றையும் மீறிட்டோம். இப்போ அடிமைத்தனத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த மீறுதல்னால அந்த மீறுதல் இப்போ பாவமாய் வந்திருக்கிறது. இந்த பாவம் தொலைக்கப்படணும். மீறுதல்னால பாவம், பாவம் மன்னிக்கப்பட்டாதான் இனி ஒரு மீட்பு. இப்போ ஆண்டவர்கிட்ட தானியேல் போராடுகிறார். ஆனால் இப்போ ஆண்டவர் தானியேலுக்கு ஒரு வெளிப்பாடு கொடுக்கிறார். எகிப்திலிருந்து வரும்போது நல்ல ஒரு ஆட்டுக்குட்டி அடித்து பஸ்காவை புசித்து துரிதமாக வெளியே வந்துட்டீங்க. ஆனால் இனி நீங்கள் ஆட்டுக்குட்டியை அடித்தா உங்களுக்கு பாவ நிவர்த்தி ஆகாது. அதனால் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து அவர் சங்கரிக்கப்படுவார். அவர் வந்து சங்கரிக்கப்படும் போது தான் உங்களுடைய பாவம் நிவர்த்தி ஆகும், உங்களுடைய அக்கிரமங்கள் நிவர்த்தி ஆகும், பாவம் தொலைக்கப்படும். அப்போ உங்களுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாக அவர் வெளிப்பட போகிறார். அவர் வெளிப்படும் போதுதான் உங்களுக்கு நித்திய ஒரு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்கிறத குறித்து அவர் அருமையாய் விளக்கி கொடுக்கிறார். நாம் ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் வாசிக்கும் போதும் நம்முடைய மீறுதல்களை அவர் ஏற்றுக்கொண்டார், நம்முடைய பாவத்தை அவர் சிலுவையில சுமந்தார், நம்முடைய அக்கிரமத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். இதை அங்கு குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வருவதற்கு காரணம் எந்த ஒரு ஆண்டுனாலோ பிராயனாலோ கடந்த நாட்களில் உண்டான எந்த பலியினாலோ ஜனங்களுடைய பாவம் நிவர்த்தி ஆகவில்லை. எல்லாவற்றுக்காகவும் பலி செலுத்தப்படுகிறது, ஆனால் பாவம் நிவர்த்தி ஆகவில்லை. எப்படியாகிலும் ஒரு நித்திய ஒரு மீட்பு ஜனங்களுக்கு உண்டாக வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் வெளிப்பட்டார். அதை தானியேலுக்கு ஆண்டவர் அருமையாய் வெளிப்படுத்தி கொடுத்தார். தானியேலே, இந்த காரியங்கள் சம்பவிக்கும், அப்பதான் ஒரு மீட்பு உண்டாகும் என்று சொல்லி ஆண்டுடைய சமூகத்தில் ஒரு தெளிவான ஒரு ஒரு என்ன சொல்லுவது தரிசனத்தை பெற்றுக்கொண்டார். ஒரு அவருடைய மன்றாட்டுக்கு தெளிவான ஒரு பதிலை பெற்றுக்கொண்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தபோது ஒரு பெரிய ஒரு மீட்பு, ஒரு மன்னிப்பு, ஒரு ரட்சிப்பு நமக்கு உண்டானது. ஆண்டவர் இந்த அடிமைக்கு அந்த வாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தார். தானியேலுடைய ஜெபம் இன்றைக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஜெபம் என்பதை பாருங்க. மன்றாடுதல், அவருடைய அர்ப்பணிப்பின் ஜெபம் எவ்வளவு பெரியது பாருங்க. அதே போல இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து அவர் நம்முடைய பாடுகளை சிலுவையில ஏற்றுக்கொண்டு, அக்கிரமத்தை ஏற்றுக்கொண்டு, நம்மேல விழ வேண்டிய தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டு, நாம் எல்லாருக்காகவும் அவர் சிலுவை ஆமே சிந்தின இரத்தத்தினாலே நாம் இன்றைக்கு பாவ மன்னிப்பு பெற்றிருக்கிறோம். நாம் எவ்வளவு மீறுதல் செய்தோம் அல்லவா, எவ்வளவு அக்கிரமங்கள் நடப்பித்தோம் அல்லவா, எவ்வளவு பாவம் செய்தோம் அல்லவா, எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய மீட்பை அவர் நமக்கு உண்டு பண்ணினார். அல்லேலூயா. அந்த பாபிலோன் என்பது ஒரு பெரிய ஒரு விக்கிரகங்களால் நிறையப்பட்ட ஒரு தேசம், விக்கிரகங்களால் நிறையப்பட்ட ஒரு தேசம், மதுபானத்தால் நிறையப்பட்ட ஒரு தேசம், பல பாவங்களால. அந்த தானியேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அங்கே அருமையாக நாம் பார்க்க முடிகிறது. அங்கே ஆண்களும் பெண்களும் குடித்து வெறித்து இன்னைக்கு விபச்சாரம் செய்து வேசித்தனம் செய்து கல்லும் மண்ணுமான தேவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத அருவருப்புகள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத கிரியைகள் நிறைந்த ஒரு இடம்தான் பாபிலோன். அது மாத்திரமல்ல, ஜோசியர்கள், ஆமேன், இப்படிப்பட்டதான குறி சொல்லுகிறவர்கள் நிறைந்த ஒரு இடம்தான் பாபிலோன். அப்படிப்பட்ட அந்த பாபிலோனுக்குள்ள நாம் இருக்கிறோமே என்கிற அந்த பாரம் தானியேலுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆமை ஸ்தோத்திரம் அமிழ்த்தினதாய் காணப்பட்டது. எனக்கு பிரியமானவர்களே, அந்த தானியேலுடைய ஜெபம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஆமை ஸ்தோத்தரிக்கிறோம் வருவதற்கு ஒரு முன்னடையாளமாகிவிட்டது. நாளை இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய காலத்துக்குள்ள இருக்கிறோம், கிருபையின் காலத்துக்குள்ள இருக்கிறோம். தானியேலின் அல்ல அவருக்கு ஆண்டவர் காண்பித்த அந்த தரிசனங்கள் நிறைவேறுகிற காலத்துல இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு நாம் எப்படி ஆண்டவருடைய சமூகத்தை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து நாம் நன்றாக தியானிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். நம்முடைய பிதாக்கள் வேத பிரமாணத்தின்படி நடந்தவர்கள் அல்ல. கற்பனைகளை மீறி, கட்டளையை மீறி இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு விலகி போன நம்முடைய பிதாக்கள் அவருடைய பிள்ளைகளாக நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நாமும் அதே இடத்துல இருக்கிறோமா என்கிறது இன்றைக்கு கேள்வியாக இருக்கிறது. பாருங்க, இன்றைக்கு நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், ஆனால் எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வர வேண்டிய நாட்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு லெந்து டேஸ் என்று நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு 40 நாள் விரதம், 40 நாள் நோன்பு, முட்டை சாப்பிட மாட்டேன், பூ வைக்க மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன், இதெல்லாம் நாம் எதெல்லாமோ பிரஜாதி மார்க்கத்தை போல நாம் கற்றுக்கொண்டு நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது நமக்கு ஒரு பக்திக்குரியது என்று சொல்லியும் இது தேவனுக்குரியது என்று சொல்லியும் நாம் நினைத்து கொள்ள முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தது நம்முடைய மீறுதல்களை அவர் ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம் தொலைப்பதற்கு, நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு. நாம் உண்மையாக தேவ சமூகத்தில் போய் இயேசுவே எங்கள் பாவத்தை மன்னியும், இயேசுவே எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய பாவத்தை மன்னியும், ஏசப்பா நாங்கள் உண்மையாய் தேவ சமூகத்தில் நாங்கள் ஆமேன் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு தான் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை மன்னித்து அக்கிரமத்தை மன்னித்து இன்றைக்கு நம்மை மிகுந்த ஒரு சந்தோஷத்தோடு வைத்து கொண்டிருக்கிறார் அல்லவா. நாம் மறுபடியும் மறுபடியும் தேவ சமூகத்திற்கு நாமே ஸ்தோத்திரம் கோபத்துக்கு ஆளாக கூடாது. சங்கீதம் 2 கடைசி வசனம் சொல்லுகிறது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நாம் வழியிலே அழியாமல் இருக்கும்படிக்கு அவருடைய பாதத்தில் விழுந்து முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தினுடைய கோபம் பற்றி எரியும். அவருடைய சமூகத்தில் நாம் நிற்க முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தை நாம் கொஞ்சம் யோசிப்போம். குமாரனுடைய கோபம், அவர் அன்றைக்கு சிலுவையில் ஆமே ஸ்தோத்திர தம்மை ஆமேன் முழுவதையும் அவர் ஒப்பு கொடுத்தார். அவருடைய ஆண்டவர் அந்த ஒப்பு கொடுப்பது மூலமாக இன்றைக்கு நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் நாம் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம் மீறி நம்முடைய சுய சித்தத்தையும் நிலைநாட்டுவதற்கு சுய நீதியின்படி நான் நடப்போமானால் குமாரனுடைய கோபம் ஒரு நாள் பற்றி எரியும். குமாரனுடைய கோபம் ஒரு நாள் எழும்பும். அன்றைக்கு நாம் தப்பித்து கொள்ள முடியாது. நாம் வெளிப்படுத்தல வாசிக்கிறோம், குமாரனுடைய கோபத்துக்கு எங்களை மறைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கண்மலைகளையும் குன்றுகளையும் நோக்கி கதறுகிற ஒரு காலம் வரப்போகிறது. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய சுய நீதியை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். எத்தனை நாள் இந்த சடங்காச்சாரத்தை நாம் செய்து கொண்டிருப்போம்? இது மனிதனை பற்றினதும் இது மனித வழிபாடுகளை பற்றினதும் அல்லாமல் தேவ நீதி இல்லை. எனக்கு பிரியமான சகோதரங்களே, வேதத்தில் மத்தேயிலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இப்படி ஒரு நியமத்தை கொடுக்கப்படவில்லை. ஆதியாகமத்திலிருந்து மல்கிய தீர்க்கதரிசி வரைக்கும் இப்படி ஒரு நியமம் கொடுக்கப்படவில்லை. இன்னைக்கு எப்படி இந்த 40 நாளுங்கிற ஒரு காரியத்தை கொண்டு வந்தோம் என்று சொல்லி தெரியல பாருங்க. மோசம் போகாதிருங்க. கர்த்தர் மோசம் போவதற்கு நம்மளை அவர் ரட்சிக்கல, அதற்காக அவருங்க இந்த பூமிக்கு வரவும் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய பாதப்படியில பணிவோம். ஒவ்வொரு நாள் இந்த வசனத்தை நாம் தியானிப்போம், இந்த வார்த்தைகளை நாம் தியானிப்போம். உண்மையாகவே நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? மார்க்கத்தை பற்றி பிடித்து கொண்டிருக்காதீங்க, இயேசுவை பற்றி பிடித்து கொள்ளுவோம். இன்னைக்கு நம்மில் அநேகர் இன்றைக்கு மார்க்கத்தை தான் பிடித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு டினாமினேஷனையும் பற்றி பிடித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு டினாமினேஷனுக்கும் ஒரு இயேசு கிடையாது. மொத்தத்திலே நம்மை ரட்சிக்க வந்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த மகா பாபிலோனுக்குள்ளிருந்து நம்மை ஆமே ஸ்தோத்திரம் பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து அவருடைய சொந்த பிள்ளைகளாக சொந்த ஜனமாய் அவருடைய ராஜ்யத்திற்குள்ளே நாம் கடந்து போக வேண்டும் என்கிறது அவருடைய சித்தம். இன்றைக்கு நாம் இந்த மார்க்கத்தை பிடித்து கொண்டிருப்போமானால் இன்னைக்கு நாம் எவ்வளவு வேதனைக்குரியவர்களாக இருக்கிறோம். ஒரு நாள் குமாரனுடைய கோபம் எழும்பும் பாருங்க. அந்த கோபத்துக்கு முன்பாக நீங்களும் நானும் நிற்க முடியாது. தேவ சமூகத்திலே நாம் ஆமே நம்மை ஆராய்ந்து பார்ப்போமா? நம்முடைய குடும்பத்தை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? நம்முடைய புருஷனாய், மனைவியாய், பிள்ளைகளாய், பேர பிள்ளைகளாய் இன்னைக்கு ஏதோ ஒரு விதத்தில் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அல்லவா? ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம ஆமே ஸ்தோத்திரம் அடிமைப்படுத்தப்பட்டு மீட்பு இல்லாமல் எதனால என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை என்று சொல்லி நாம் போராடி கொண்டிருக்கிறோம் அல்லவா? இன்னைக்கு தேவ சமூகத்திலே கடந்து வாருங்க, தேவ சமூகத்திலே கடந்து வாருங்க. விடுதலைக்காக போராடுங்க. விடுதலை தருகிற இயேசு கிறிஸ்துவனுடைய ஆமே ஸ்தோத்திர நாமம், அவர் ரட்சிக்கிற நாமம், ரட்சிக்கிற நாமம். மேலே வானத்திலே கீழே பூமியிலே அவருடைய நாமம் இல்லாமல் வேற ஒரு நாமமும் இல்லை. அந்த நாமத்துல முழங்கால் படியிடுங்க. அந்த நாமத்துல ஆமே ஸ்தோத்திரம் முழங்கால் படியிடுங்க. இயேசுவே எங்க குடும்பத்தை ரட்சியும், இயேசுவே எங்க பிள்ளைகளை ரட்சியும், இயேசுவே எங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய மீட்பை தாரும் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஆமேன் அவருடைய சமூகத்தை நாம் தேடுவோமானால் நிச்சயமா நாம் இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட முடியும். நிச்சயமா நாம் இந்த பாவ அடிமைத்தனத்துக்குள்ளிருந்து மீட்கப்பட முடியும். விசுவாசிங்க, என்னுடைய பாவத்தை இயேசு சிலுவையில ஆமே சுமந்து தீர்த்தார். நாம் இன்றைக்கு சிலுவையை கழுத்துல தரிக்கிறதுனால நம்முடைய பாவம் போகாது. சிலுவையை ஆமே ஸ்தோத்திரம் நாம் சுமக்கிறதுனாலையும் பாவம் போகாது. நம்முடைய பாவத்தை இயேசு சுமந்தார் என்கிறத விசுவாசிங்க. என்னுடைய பாவத்தை இயேசு சுமந்தார், என்னுடைய அக்கிரமத்தை இயேசு ஆமே ஸ்தோத்தரிக்கிற சுமந்தார், என் மீறுதலை இயேசு ஆமேன் சுமந்தார், என் மீறுதலுக்காக அவர் அடிக்கப்பட்டார் என்கிறது உண்மையாய் நீங்களும் நானும் விசுவாசிப்போமானால் நிச்சயமாய் இந்த ஆமே ஸ்தோத்திர பாவ அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலையாக முடியும். ஏதோ ஒரு பாவம் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற அல்லவா வாலிப சகோதரங்களை, ஏதோ ஒரு பாவம் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது அல்லவா. இன்னைக்கு ஆமேன் அநேக சகோதரங்கள் இந்த பாவத்தை விட்டு வெளியே வர முடியாமல் இன்றைக்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வாருங்க. நம்மை விடுதலையாக்குற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து அவருடைய சிலுவை அல்லாமல் நமக்கு விடுதலை இல்லை. அவருடைய ரத்தம் அல்லாமல் நம்முடைய பாவ மன்னிப்பு இல்லை. அவருடைய நாமம் இல்லாமல் நமக்கு ரட்சிப்பு இல்லை. எனக்கு அன்பானவர்களே, அந்த தேவனாகிய கர்த்தர் இந்த கடைசி நாட்களிலே நம்மை தேடி கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடுப்பீர்களா? ஒப்பு கொடுப்போமா? இந்த நாட்களிலே பாரம்பரியத்தை இறுக பிடித்து கொண்டிருக்காதீங்க. நான் முட்டை சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், நான் புதிய வஸ்திரம் தரிக்க மாட்டேன், நான் என்னுடைய உணவு காரியங்களில் நான் அநேக காரியங்களை நான் மாற்றம் வச்சிருக்கேன், நான் பூ வைக்க மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன், நான் எந்த ஒரு நான்வெஜ்ஜையும் நான் சாப்பிட மாட்டேன். இதனால பரிசுத்தம் இல்லைங்க, இதனால பரிசுத்தம் இல்லை. நமக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை ஆமே ஸ்தோத்தரிக்கிற சுமந்தாரே, அந்த சிலுவையை நோக்கி பார்க்கும்போது அந்த சிலுவையிலிருந்து தான் நமக்கு ரட்சிப்பு கடந்து வருகிறது. ஹல்லேலூயா. அந்த சிலுவையிலிருந்து தான் உங்களுக்கும் எனக்கும் மீட்பு கடந்து வருகிறது. நம்முடைய குடும்பத்துக்கு மீட்பு அங்கே தான் இருக்குது. அந்த சிலுவையில இருந்து தான் நமக்கு ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. அதனால இந்த நாட்களிலே ஆகிலும் சிந்தித்து மனம் திரும்புங்க, சிந்தித்து மனம் திரும்புங்க. பாரம்பரியத்தை பிடித்து நிற்கும் போது நாம் பரலோகத்துக்கு போக முடியாது. பாரம்பரியம் ஒரு நாள் நம்மை ஆமே ஸ்தோத்திரம் புதைத்து விடும், புதைத்து விடும், புதைத்து விடும். நாம் மனம் திரும்புவோம், ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். மெய்யான பரிசுத்தத்திலும் மெய்யான நீதியிலும் உண்மையான சத்தியத்திலையும் நம்மை முழுவதும் ஒப்பு கொடுக்கும் போது நாமும் நம்முடைய சந்ததிகளும் தேவனாகிய கர்த்தரோடு கூட இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சங்கீதம் 22 கடைசி வசனத்தில் வாசிக்கும் போது ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறை தலைமுறையாய் அது கர்த்தருடைய சந்ததி எனப்படும். அந்த கர்த்தருடைய சந்ததியை தான் கர்த்தர் ஆமென் கடாட்சிக்க முடியும். கர்த்தருக்கென்று நிற்கிற பிள்ளைகள், கர்த்தருக்கென்று பரிசுத்தம் காட்டுகிற பிள்ளைகள், கர்த்தருக்கென்று வைராக்கியத்தோட நிற்கிற பிள்ளைகளை மட்டும்தான் அவர் கடாட்சிக்க முடியும். அந்த கடாட்சிப்புக்காக கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருப்போமா? நாம் எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடுவோமா? அன்பின் கர்த்தாவே, இந்த மகிமையான ஆண்டவரே ஸ்தோத்திர நாளிலும் கூட என் தேவனாகிய கர்த்தர் என் மேல விழ பண்ணுகிற பாவத்தையும் அக்கிரமத்தையும் தண்டனையும் மீறுதலையும் ஆமே ஸ்தோத்திர எல்லாவற்றையுமே ஆண்டவர் இந்த நாளிலே சிலுவை ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே ஆண்டவரே ஸ்தோத்திர ஒரு தியாக போராட்டத்தை முடித்து என் ஆண்டவர் ஆமே ஸ்தோத்தரிக்கிற பிசாசை ஜெயித்து பாதாளத்தை ஜெயித்து மரணத்தை ஜெயித்து அந்த மகிமையின் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென். துதிக்கிறோம் நம்பிக்கையா அந்த பிரசன்னத்திற்குள்ளே என் ஆண்டவரை ஸ்தோத்திரி எழுந்தருளினீரே. இந்த உலகத்தை ஜெயித்து ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். இன்றைக்கும் பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரை உமது பாதம் பணிகிறோம் கர்த்தாவே. இந்த வார்த்தையை ஆண்டவரே எங்களுக்கு தந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஒன்று கூட உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் ஒரு மெய்யான ஒரு ரட்சிப்புக்கு நேராக ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் ஒவ்வொருவரும் திரும்பத்தக்க தேவன் கிருபை தார். எங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிற, பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற, பேர பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் உறவினர்கள், உற்றவர்கள் எல்லாரையும் உமது ஆண்டவரே ரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. உமது நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. எங்களை உம்முடைய பாதத்திலே தாழ்த்துகிறோம் அப்பா, பாதத்திலே தாழ்த்துகிறோம் அப்பா. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.